Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில் வந்து ஒரு வில்லேஜில் இருக்குது.
అగ్గితోనే.
பாருங்கள், கோழி சண்டை போடுது, கோழி மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். ரோடே ரொம்ப அமைதியாக இருக்குது. சுற்றியும் தென்னை மரங்க இருக்குது. இங்கே பாருங்கள், புளிய மரம் இருக்குது. அப்புறம் மாடுங்கள்லாம் இருக்குது. இந்த கிராமத்திலே இருக்கிறவங்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்துலேயே ஃபேக்ட்ரி, அப்புறம் எப்போ பாரு சத்தம், வண்டிங்க சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அங்கெல்லாம் இருந்துட்டு இந்த மாதிரி வர்றது நமக்கு இந்த மாதிரி வந்து பார்க்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. பாருங்கள், மரத்து நிழல்ல கீழே உட்கார்ற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து சுற்றியும் ஃபேக்ட்ரிங்க இருக்குது. அப்புறம் ரோட்டில் எப்போ பாரு ஆட்டோ சத்தம், வண்டி சத்தம், இந்த மாதிரி எல்லாம் சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. மரங்க இருக்குது. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது. பாருங்கள், ரோடு இருக்குது. ரோட்லேயே இன்னும் வண்டிங்க எதுவும் அதிகமாக வரல. இப்போ நான் உட்காந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு 2 வண்டி 3 வண்டிங்க தான் வருது. அதே ரொம்ப பெரிய விஷயந்தான். நம்ம எங்கள் வீட்டுக்கிட்டலாம் சும்மா 10 நிமிஷம் உட்காந்தோன்னா 20 வண்டி 30 வண்டி ஆட்டோ பஸ்ஸு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப புதுசாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் என்ன மாதிரி நாங்கள் இருக்கிற மாதிரி வீட்டுக்கிட்டேருந்து வந்தால் தான் இதோட அருமை என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் உக்காந்துட்டு இருக்கிற இடத்துக்கிட்ட கூட மேலே புளிய மரம் இருக்குது, கீழே பாருங்கள் உட்கார்ற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. சுற்றியும் பாருங்கள் மரங்க இருக்குது. இது பாருங்கள், ஆடுங்க கட்டி வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆடுங்க மாடுங்கள்லாம் பாருங்கள். ரோட்லேயே ஒரு பூச்செடி இருக்குது பாருங்கள். ஸ்கூல் இருக்குது இங்கே. ஸ்கூல் பக்கத்துலேயே புளிய மரம், ரொம்ப அமைதியாக இருக்குது. ரோடு இருக்குது பாருங்கள் ஆப்போசிட்டில். இதெல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இதோட அருமெல்லாம். மணி 7:30 ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் குளிர் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ரொம்ப அமைதியாக இருக்குது. இதுதான் இதோட ப்ளஸ்ஸு. பாருங்கள், சுற்றியும் மயிலுங்க. இதெல்லாம் இது எல்லாமே மயில் தான். கிட்டத்தட்ட ஒரு 20-30 மயில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சிட்டியில் பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது வந்தால் தான் அப்பப்போ எப்போயாவது பார்க்க முடியும். பாருங்கள், இங்கே பனை மரம் இருக்குது, அப்புறம் புளிய மரம். இந்த ரெண்டு மரத்தையும் நாம் எப்போயாவது பஸ்ஸில் போவோம். பஸ்ஸில் போகும்போது சைடில் இருக்குது, சைட்லலாம் வச்சுருப்பாங்க. அப்போ தான் நாம் பார்க்க முடியும் இந்த மாதிரி மரத்தை எல்லாம். இந்த மாதிரி ரோடை பார்த்தாலே ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போகலாம். இங்கே ஒரு வழி கட்டாகுது, இந்த வழியாக போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குதுன்னு. பாருங்கள், இங்கே ஒரு 3 மரம் இருக்குது, தென்னை மரம். நடுவில் ஏதோ செடியெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் கொய்யாக்காய் மரம்னு நினைக்கிறேன் அது. பாருங்கள், சைடில் இங்கே பனை மரம் இருக்குது. கோழி மேய்ஞ்சிட்டு இருக்குது. கிராமத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டே ரொம்ப அமைதியாக இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்கள், புல் போட்டிருக்காங்க. இது ஆடு திங்கிற புல்லுன்னு நினைக்கிறேன்.
பாருங்கள், வழியில் வந்துட்டு இருந்தேன். மாங்காய் மரத்தில் பாருங்கள் பூ எப்படி காய்ச்சிருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, மரம் ஃபுல்லாக பூ காய்ச்சிருக்குது. சீக்கிரமாக காயெல்லாம் வந்துடும் மரத்தில். பாருங்கள், இங்கே வழியில் தென்னை மரம் நட்டு வச்சுருக்காங்க. மரமே வந்துருச்சு. வழியில் சின்னதாக வாழைத்தோப்பு இருக்குது. ஆனால் இன்னும் பழம் எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 மரத்தில் மட்டும் பழம் வந்திருக்கு. பாருங்கள், பனை மரம்லாம் சின்னதாக இப்போ தான் போட்டிருக்காங்க போல இருக்குது. இடம் இங்கே காலியாக இருக்குது. கொஞ்சம் இடத்துல மட்டும் இந்த புல்லுன்னு நினைக்கிறேன், அது போட்டிருக்காங்க. இது ஏதோ ஒரு மரம் இருக்குது, என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த சைடு ஏதோ போட்டிருக்காங்க செடிங்க, என்ன செடின்னு தெரியல, பார்த்தீங்கன்னா தெரியும். இது அநேகமாக கடலக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன், கடலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென்னந்தோப்பு இந்த சைடெல்லாம் பனைமரம், இந்த சைடு தென்னந்தோப்பு. கீழே பாருங்கள், இதெல்லாம் கடலை. அந்த சைடே பாருங்கள், பின்னாடி வந்து கரும்பு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கரும்பு. இந்த சைடு பாருங்கள், குருவிங்க சத்தம் கேட்குது. நாங்கள் இருக்கிற இடத்துலலாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி குருவிங்க சத்தம் கேட்கும். இதெல்லாம் கேட்கும்போது பழைய ஞாபகம்லாம் மறுபடியும் வருது. இங்கே பாருங்கள், இந்த ரோடு இந்த படத்துலலாம் காமிக்கிற மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி போகும் கிராமத்து ரோடுனாலே. கார் ரொம்ப ஸ்பீடாக வந்துச்சு, அதனால் ஓரமாக நின்றுட்டேன். இங்கே பாருங்கள், மயில் முன்னாடியே இருக்குது, சத்தம் போடாமல் போகலாம். மயில் பாருங்கள் பறந்து போயிடுச்சு.
பாருங்கள், மேலே இருந்த ஒரு மயில். பாருங்கள், இங்கே புல் போட்டிருக்காங்க. அப்புறம் அது அநேகமாக கரும்புன்னு தான் நினைக்கிறேன், சரியாக தெரியல. அப்புறம் இங்கெல்லாம் புல் இருக்குது. இந்த படத்துலலாம் வர்ற மாதிரி இந்த கிராமத்து ரோடுனாலே வளைஞ்சி வளைஞ்சி வரும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அது இந்த ரோடு அப்படி தான் போகுது, வளைஞ்சி வளைஞ்சி. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைடெல்லாம் புளிய மரம் போல் இருக்குது, தோப்பு போல் இருக்குது. 2-3 மரம் இருக்குது. நிறையா பூ பூத்துருக்கு. சீக்கிரமாகவே காய் காய்ச்சிருன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. பின்னாடி ரொம்ப பனியாக இருக்குது. சூரியன் வெளிச்சத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மணி 7:30 தான் ஆகுது. சிட்டிலலாம் எந்திரிக்கிறதுக்கு 9 மணி ஆகிடும். இங்கே 7 மணி 7:30 மணிக்கெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த சைடு பாருங்கள், கொய்யா மரம் இருக்குது. சின்னதாக கொய்யா பழம் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரோடு இந்த சைடு இருக்குது. இந்த சைடு அந்த வயலுக்கு நடுவில் ரோடு போகும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. சும்மா கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைடெல்லாம் கிழங்கு போட்டிருக்காங்க. கிழங்குன்னு தான் நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னன்னு. இந்த சைடு புல். வழியில் வந்துட்டு இருந்தேன். சீத்தாப்பழம் மரம் இருக்குது. ஒரே ஒரு பழம் மட்டும் வந்துருக்குது பாருங்கள், புளிய மரத்தில்.
பாருங்க, ரொம்ப நேரமாக தேடி கிடச்சிருச்சு. இது வந்து தொட்டாஞ்சிவிங்கி செடி. பாருங்கள், இதையா தொடுறேன். பார்த்தீங்களா, மூடிக்குது. சரியாக தெரிய மாட்டேங்குது, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ தெரியுப்பாங்க. பார்த்தீங்களா, மூடிது. இதில் நார்மலாக இருக்கிற செடியும் கலந்து இருக்குது. ஓ இல்லை இல்லை, இதுவும் தொட்டாஞ்சிவிங்கி தான். பாருங்கள் பாருங்க, பல வருஷம் ஆகுது இதெல்லாம் நான் பார்த்து. பாருங்கள், இங்கே நல்லா தெரியும். பாருங்கள், இங்கேயும் இருக்குது.
Hi friends.
Hi friends. ஆமாம், ஆ டிட்டு பாருங்க விளையாண்டுட்டு இருக்கான். மரத்து நிழல்ல உட்காந்துட்டு இருக்கோம். டிட்டு டிட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸா.
அங்க பாருங்க.
சாப்பிட்டீங்களா? கேளுங்க, அங்கே கேளுங்க.
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க? நீ என்ன சாப்பிட்ட? என்ன பூவா?
ரசம் பூவா? தீய பூவா?
ரசம் பூவா. ரசம் சாப்பிட்டா டிட்டு. ஆ ம் ஆ ஆ.